ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்கே. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன் சொன்னால், அந்த கத்தாரில் புதுசாவில் வந்து சாப்பாடும் இல்லையாம் வேலையும் இல்லாமல் ஒரு தம்பி ஒரு ஒரு கிழமையா சரியான கோல் பண்ணி கொண்டிருக்காரு. அவரை பார்ப்போம்னு தான் வந்தேன் நான். இப்போ ரூம் தெரியாம தான் நிற்கேன். இந்த ரூமாக தான் இருக்கும். அவருக்கு உதவி கொஞ்சம் உதவி வந்திருக்கும், கொஞ்சம் சாமான் தந்திருக்காங்க. அதை கொடுக்கறது தான் வந்திருக்கேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் நீங்களா இருந்தால் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும், பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரூம் தான் நினைக்கேன். தம்பி கால் பண்ணாரு, உதவி செய்யணுமாண்டு. புதுசாவில் இருந்து கஷ்டமா சாப்பாடும் இல்லை ஒன்றும் இல்லாமல் கிடக்காரான்னு கால் பண்ணாரு. இந்த ரூமாக தானே இருக்கும், எதுக்கும் போய் தட்டி பார்ப்போம். நம்ம எவ்வளோ உதவிடாப்பா பண்ணியாச்சு, எத்தனை லெஜண்ட் ரூபா காயை கொடுத்து உதவி பண்ணியிருக்கோம். இதை செய்யாம விடுவோமா? தம்பி தம்பி
ஆரணே,
தம்பி, இந்த ரூமில் புதுசாவில் வந்து சாப்பாடு இல்லாமல் கிடக்கு, உதவி பண்ணணுமெண்டா தம்பி ஃபோன் எடுத்து.
நான் தானே பிரீஷாவில் வந்தேன்.
ஆ நீங்கள் தம்பி கொஞ்சம் வாங்க தம்பி. என்னண்டு சொன்னா நீங்கள் புதுசாவில் வந்து கஷ்டமாக இருக்கீங்களாம், சாப்பாடும் இல்லையாம் ரூமும் இல்லையாம், இருந்து நின்று கதைப்போம்.
இதுங்களே. ஆ
இப்போ அது உங்களை பார்த்து ஒரு பருப்பு அரிசி சாமான் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டது ஒரு ரெண்டு வருஷம் கிடங்கலை. இப்போ கத்தாரில் வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை தானே,
ஆண்ணா, வேலை சரியா கஷ்டமாகி சாப்பாட்டுக்கும் ஆக்கள்கிட்ட கடன் வாங்கி வாங்கி தான் இருக்கேன்.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பி.
இப்போ கடன் காசு கொடுக்கணும். அதான் ஜோதிச்சு கிடக்க வேலை கிடைக்கும் வரைக்கும்.
அதான் நீங்கள் ஹோல் அடிக்கிறீங்கண்ணே.
ஆ அதான் உங்களுக்கு கோல் அடித்து பார்த்தேன், ஏதோ உதவிகள் எடுக்கலாம்னு சொல்லி.
அதான் தம்பி, நான் இப்போ எத்தனை லெஜண்ட் ரூபா உதவி பண்ணிட்டேன் தம்பி, உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை லெஜண்ட் ரூபா.
நீங்கள் நிறைய, அதான் நான் பார்த்தேன் உங்களோட வீடியோலாம் பார்க்குறேன். நீங்கள் நிறைய பேர் உதவியெல்லாம் செய்கிற.
ஆ
அதான் உங்களோட நம்பர் எடுத்து ஏதாவது ஹெல்ப் கேட்போன்னு போட்டு தான் பார்த்தேன்.
ஆ அது சரியா. இந்த தம்பி, இந்த இது இந்த அமெரிக்காவிலிருந்து இடும்பன் இடும்பன் என்றால் உங்களுக்கு உதவி பண்ணிருக்காரு.
ஆ ஆ
அந்த அரிசி பருப்பு சாமான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சாமான் இருக்கு. அவருக்கு நீங்க என்ன சொல்ற விரும்புறீங்க இடும்பனுக்கு?
என்ன நாயர், நான் சரியா கஷ்டத்தில் கிடக்குறேன். அவருக்கு நான் நன்றி தான் சொல்லணும்.
ஆ அப்படின்னு
இப்போ உங்களை உங்கள்கிட்ட கொடுத்து அனுப்பிக்காரு. அப்போ உங்களுக்கு நன்றி சொல்லணும். நன்றி அப்போ.
சரி தம்பி, சரி சரியா.
ஆ
நீங்க நான் அப்போ என்ன பிரச்சனை நான் கோல் அடிங்களேன் திருப்பி நான் வந்து பார்க்குறேன்.
ஓ, நான் திரும்ப அடிக்கேன். நான் போயிட்டு வாங்க. நன்றியா.
ஆ சரி சரி. ஒரு லட்சம் ரூபா காய் இல்லை பாரு, இப்படித்தான் ஒரு லட்சம் ரூபா காயை பத்தாயிரம் ரூபாய் காயை கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் சாமானை கொடுத்து போட்டு மிச்சத்தை எடுத்தாச்சு. ஏமா எவ்வளோ அடிக்குது நான் முக்கன்னு தெரியாது.